பாஜகவோட கூட்டணி வச்சது யாரு குருத்தலா இருக்குங்கண்ணா? இன்னைக்கு செல்லூர் ராஜா என்ன வேண்டிட்டு இருக்காரு, ஆண்டவா அந்த விஜய் அவர் எப்படியாச்சும் அனுப்பிவிடு, இந்த எம்ஜிஆர் ஐயாக்கு பின்னாடி இந்த விஜய் ஐயா வந்தா எங்களை காப்பாத்திடுவாங்க. இதை ஒரு வெட்கக்கேடாக நான் பார்க்கின்றேன். அவ்வளவு பெரிய ஒரு கட்சி, 72லிருந்து இருக்கக்கூடிய கட்சி, புரட்சி தலைவரார் புரட்சி தலைவி அம்மாவால் இருந்த ஒரு கட்சி, இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய தலைவர் வந்து கடையில பாத்திரம் விற்கிற மாதிரி வித்துட்டு இருக்கிறாங்க. அண்ணே நீங்க வாங்கினே 10 ரூபாய்க்கு 2 பாத்திரம், நீங்க வாங்கினே 10 ரூபாய்க்கு 3 பாத்திரங்கிறாரு செல்லூர் ராஜா அண்ணே. விஜய் என்னன்னா வாங்க வாங்கன்னு இவரே கூட்டு வந்துருவாரு. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு சித்தாந்தம் சார்ந்த கட்சி. சித்தாந்தத்தை அவங்க வைக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி என்பது ஒரு சித்தாந்தம் சார்ந்த கட்சி. நாளைக்கு விஜய் அவங்க வர்றாங்கன்னா அவர் ஒரு சித்தாந்தத்தை கொண்டு வர போறாங்க. நாம் தமிழர் சீமான் அவர்கள் அவர் ஒரு சித்தாந்தத்தை வச்சிருக்காங்க. நாங்க ஏத்துக்கலாம், ஏத்துக்காம இருக்கலாம், மக்கள் நீங்க ஏத்துக்க போறீங்க, ஏத்துக்காம இருக்க போறீங்க. ஆனா இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமை திரு செல்லூர் ராஜா அவர்கள் பேசுறது இன்னைக்கு உறுத்துது, நாங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சது உறுத்துதுன்னு சொல்றவரு அவரு கட்சி தலைவரை பத்தி சொல்லாமே எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, edappadi பழனிசாமி அவர்கள் 2026ல 234 ஜெயிப்பாருன்னு சொல்லாமல்ல. ஒரு விஜய் வந்து எங்களை காப்பாத்துவாருன்னு பேசும்பொழுது அவருக்கே அவர்களுடைய தலைவரின் மீது நம்பிக்கை இழந்ததாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ஜெயலலிதா அவர்கள் இதுக்கு முன்னாடி சொன்னாங்க இல்லைங்களா, பாஜக கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அவங்க கொள்கைக்கு முரணாக கூட்டணி வச்சது ஒருத்தர் தான் சொல்லுது.
ஓ, அப்படி சொன்னாரண்ணா. அப்புறம் கூட்டணி வைக்கும் போது அவர் ஏன் கூட்டணி வச்சாருங்கண்ணா? அப்பயே சொல்லிருக்கலாமே, நாங்கள் கூட்டணிக்கு வரமாட்டோம், கதவு இழுத்து பூட்டிடுறோம், பூட்டை மாட்டிட்டோம், அப்ப சொல்லிருக்கலாம் இல்லைங்கண்ணா. ஆனால் நாங்கள் யாரையும் வலுக்கட்டாயமாக நீங்க வந்து எங்களோட கை கோருங்கன்னு யாரையுமே கூப்பிடல. சரிங்கண்ணா, இது இப்படி பாருங்கண்ணா. இன்னைக்கு பாஜக கூட்டணியில தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கட்சிகள்லாம் அதிமுக வேண்டாம் என்று எங்களிடம் வந்தவர்கள். நான் இப்படி கேட்கிறேன் நான் அண்ணங்கிட்ட, பாட்டாளி மக்கள் கட்சி ஏன் அதிமுக போலீங்கன்னா என்டிஏ வரணும். ஏசி சண்முகம் அவர்கள் ஏன் நம்ம சிம்பல்ல போட்டிடுறாங்க? சோ இன்னைக்கு அதிமுக சொல்லக்கூடிய தலைவர்கள் ஏன் பாரதிய ஜனதா கட்சியை விட்டுருங்கண்ணா, பாரதிய ஜனதா கட்சி விட்டுருங்க, சரி நான் பாரதிய ஜனதா கட்சியை பொருட்டா மதிக்கல செல்லூர் ராஜா சொல்றாங்க, மறந்துருங்க. மத்த கூட்டணிகள் நீங்க தக்க வைக்கலன்னு நான் கேட்கிறேன். இவ்வளவு பேசுறவங்க நீங்க பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சின்லாம் அபாண்டமான குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. இன்னைக்கு அதிமுக தலைவர்கள் சொல்லிட்டு ஏன் இந்த தலைவர்கள் நீங்க கூட வச்சுக்கல? அவர்கள்லாம் ஏன் வேண்டாம் என்று வெளியே வந்தாங்க? ஏன் பாரிவேந்தன் அவர்கள் திமுக இருந்து வந்தாங்க, ஜான் பாண்டியன் வெளியே வந்தாங்க? ஜான் பாண்டியன் 2021 அதிமுக சிம்பல்ல போட்டிட்டாங்க சென்னையில். அந்த கேள்விக்கு என்னங்க நான் பதில்? பாஜக நீங்க மறந்துருங்க.
ஏசி சண்முகமும்.
அந்த ஏசி சண்முகன் அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் வெளியே வந்தது உண்மைதானுங்கண்ணா. அப்படி என்றால் ஒட்டுமொத்தமாக எல்லோருமே அதிமுக நிராகரித்திருக்கின்றார்கள் என்பதான் சொல்லுதானே. இன்னைக்கு edappadi என்ன சொல்றாரு, அண்ணன் என்ன சொல்றாரு? நாங்க 0.86% ஓட்டு அதிகமா வாங்கிட்டோம், எங்களுக்கு வெற்றிங்கிறார். இல்ல என்ன சொல்றாருல்ல? போன டைம் அவர் நின்ன சீட் எவ்வளவு? 23. இந்த டைம் அவர் சின்ன சீட் எவ்வளவு? 32, 31.
9 சீட் அதிகமா நின்னு போன டைம் ஹிஸ்டாரிக்கல் லோ 19%, இந்த டைம் 9 சீட் அதிகமா நின்னு 0.8% அதிகமா வாங்கியிருக்கேன்னு ஒரு முன்னாள் முதலமைச்சர் தம்பட்டம் அடிக்கக்கூடிய நிலைமையில தான் இன்னைக்கு அதிமுக இருக்கு. நான் குற்றச்சாட்டு எதுவும் சொல்லிங்கன்னா அவங்க சொல்றதுக்கு பதில் சொல்றேன். நீங்க உங்க கட்சி எப்படி வளர்க்குறதுன்னு வேலையை பாருங்க. தினமும் உட்கார்ந்து பாஜக சரியில்லை, தினமும் உட்கார்ந்து பாஜக இப்படி, தினமும் உட்கார்ந்து பாஜக கூட்டணி வச்சனால் நெஞ்ச உறுத்துது, தினம் உட்கார்ந்து நாங்க சொல்றோமான அதிமுக சரியில்லைன்னு, நாங்க தினம் உட்கார்ந்து ஜெயக்குமார் அண்ணனுடைய பையன் டெபாசிட் இழந்துட்டாரு நான் சொல்றேன் நாங்கன்னா, இல்ல தினம் உட்கார்ந்து நாங்க எதாவது சொல்றோமாங்கன்னா எதுவுமே சொல்லல. நாங்கள் எங்க கட்சியை வளர்ப்பதற்கான வேலையில இருக்கோம். மக்கள் ஏத்துக்கிறது ஏத்துக்காது மக்கள் எங்க உழைப்பை பார்த்து முடிவு பண்ண போறாங்க. ஆனா அதிமுக காரங்க தினமும் பிரஸ் மீட் வச்சு bjp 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 எத்தனை நாளைக்கு இந்த பஞ்சப்பாட்டு பாடுவாங்க? எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட் வந்துருச்சு, எல்லாத்துக்கும் முன்னாடி ரிசல்ட் இருக்கு. உங்க வேலையை நீங்க பாருங்க, எங்க வேலையை நாங்க பாக்குறோம். ஏங்க அதான் என்ன பாயிண்ட்? இன்னைக்கும் மனசு உறுத்துதுன்னா என்ன அர்த்தம்? கூட்டணி எப்ப இருந்துச்சு? கூட்டணி முடிஞ்சு அடுத்த ரிசல்ட்டே வந்தாச்சு. இன்னைக்கு மனசு உறுத்துதுன்னா என்ன அர்த்தம்? நீங்க சொல்லுங்க அண்ணா.
இல்ல, விக்கிரவாண்டி தேர்தல்ல அதிமுக போட்டியிடல. அது இல்லாம அதை பத்தி இவங்க கேட்ட
சரி, இன்னைக்கு edappadi என்ன சொல்றாங்க? தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு அவர் ரொம்ப பாதிச்சிருச்சாமா, அதனால நான் விக்கிரவாண்டியில போட்டி இல்லை. சரி, ஈரோடு பை எலெக்ஷன் அப்ப சட்டம் ஒழுங்கு பாதிக்கலையா உங்களைய? ஈரோடு பை எலெக்ஷன் அப்ப சட்டம் ஒழுங்கு இன்னும் மோசமா இருந்துச்சு. அன்னைக்கு edappadi பழனிசாமி என்ன இல்ல திமுக வந்த பிறகு சட்டம் ஒழுங்கு மோசமா இருக்கு, நான் ஈரோடு பை எலெக்ஷன் நான் போட்டி இல்லைன்னு சொன்னா அவர் சொன்ன கருத்துல நியாயம் இருக்கு. அதனால ஈரோடு பை எலெக்ஷன்லயே போட்டிட்டாங்க. ஓ, கொங்கு பகுதி அங்க அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்கு, நான் போய் நின்னு பார்ப்போம். அன்னைக்கு 60,000 ஓட்டு மார்ஜின் லாஸ். ஆனால் சொல்லி இருக்கக்கூடிய கருத்து ஏற்புடையதில்லை. அதுக்கு மேல அவங்க கட்சிக்கு விட்டதுங்கண்ணா. நிக்கிறது நிக்காது அதிமுக அவங்க இஷ்டம், அதை பத்தி குறை சொல்றதுக்கு எனக்கு எது ரைட்ஸ் கிடையாது. பட் சொல்லி இருக்கக்கூடிய கருத்தை மக்கள் ஏத்துக்குவாங்கன்னு அவர் நினைச்சா மக்கள் இங்க அறிவாளிகள். அப்ப ஈரோடு பை எலெக்ஷனுக்கு இது பொருந்தாதா? விக்கிரவாண்டி மட்டும்தான் சட்டம் ஒழுங்கா அப்படி. ஆனால் எங்களை பொறுத்தவரை நாங்கள் இதை ஒரு ஜனநாயக கடமையாக பார்க்கின்றோம். ஒரு பை எலெக்ஷன்ல மக்களுக்கு சாய்ஸ் கொடுக்கணும். ஒரு விக்கிரவாண்டி சட்டம் ஒழுங்குக்கும் விக்கிரவாண்டிக்கும் என்ன சம்பந்தங்க? ஒரு கேண்டிடேட் நிக்கிறாங்க, இன்னொரு கேண்டிடேட், இன்னொரு கேண்டிடேட், மக்கள் 3 கேண்டிடேட்டை பார்த்து ஓட்டு போடுறாங்க. இது பை எலெக்ஷனுடைய தன்மை. மக்களுக்கு ஓட்டிங் சாய்ஸ் கொடுக்கிறோம். தோக்கிறது ஜெயிக்கிறது ரெண்டாவதுங்கண்ணா. அதனால் நான் அதிமுக விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணித்திருப்பது அவர்கள் சொன்ன கருத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதைத்தான் நான் பிரதிபலிக்கிறேன்.
இல்ல காங்கிரஸ் திமுக ஆனா இதை எப்படி சொல்றாங்கன்னா, அவங்கள்ட்ட கேட்கிற லீடர்ஸ் எல்லாம் இல்ல வந்து இவங்க பி டீமா இவங்க செயல்படுறதால இவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு இவங்க வந்து நிக்காம இருக்காங்க.
நான் முதல்ல இருந்து சொல்றேன் அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா, லாஜிக்கல் கொஸ்டின் கேட்கறாங்கண்ணா. நீங்க சீனியர் ரிப்போர்ட்டர். இவர் எலெக்ஷன்ல நிக்கிறார், நான் இவர் பி டீம்னா நான் நிக்காம இருந்தா தானே இவர் ஜெயிப்பாரு. திமுக எலெக்ஷன்ல நிக்குது, யாரு திமுகவுடைய பி டீமா இருந்தா நிக்காம இருப்பாங்க? அதிமுக. இது logic, basic logic of maths. இவர் இங்க நிக்கிறார், நான் இவர் நண்பர். அப்படி இருந்து எலெக்ஷன் நான் எப்படி ஒரு b team ஆவேன்?
எப்படி அவங்க சொல்லலாம்.
இல்ல, நான் சொல்றதுங்கன்னு சொல்றவங்களை தான் நீங்க கேட்கணும். அவங்க b டீமா அவங்க காட்டி கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, எங்க அப்பா குதிருக்குள் இல்ல அப்படிம்பாங்க கிராமத்துல, ஒளிச்சு வச்சுட்டு எங்க அப்பா இல்ல. இன்னைக்கு திமுக வந்து யார் இந்த எலெக்ஷன்ல நிக்கலையோ அவங்க b டீம்னு தமிழக மக்களுக்கு தெரிஞ்சது. தொடர்ந்து நாங்க சொல்றோம். எலெக்ஷன் நிக்கிறவங்க எப்படி b team ஆவாங்க? இதெல்லாம் புது லாஜிக்கா இருக்கு. அதனால திமுக இருக்கக்கூடிய தலைவர்கள் சுய பரிசோதனை பண்ணிக்கணும். b டீமா இருக்கிறவங்க நிக்காம இருந்தா தான் ஓட்டு ஸ்பிளிட்டாம அவங்களுக்கு வரும். நாங்க நின்னோம்னா ஓட்டு ஸ்பிளிட் ஆக போது, நாங்க ஜெயிக்க போறோம். எப்படி b team ஆகும்? ஆனா இன்னைக்கு தமிழக மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு, உண்மையாலுமே யார் யாருடைய b team என்பது மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்.